அத்தியாயம் 46. சித்தி, இத சொல்லிட்டாங்க என்றபடி புக்கை வதுக்கையில் வைத்தாள் மினிக்குட்டி. ஏ மினி, எதுக்கு சித்தியை தொந்தரவு பண்ற? வைதேகி மகளை அதட்டினாள். அக்கா விடுங்க, குழந்தை எவ்வளவு அழகா படிக்கணும்னு கேக்குறா, ஏன் திட்டுறீங்க? நான் சொல்லித்தரேன் மினிக்குட்டி என சமையல் கட்டிலிருந்து வது குழந்தைக்கு அழகாய் சொல்லிக் கொடுக்கும் நேரம், வைதேகி தண்ணி கொண்டு வா, வைதேகி கணவன் சத்தம் போட்டான். இதோ வந்துட்டேங்க, இதோ வந்துட்டேங்க என்று பதறிக்கொண்டு ஓடினாள் வைதேகி. சில நொடியில் விட்டுருங்க, வழுக்குதுங்க என்று வைதேகி கத்தும் சத்தம் கேட்டது. என்ன சத்தம் என்று ஆனந்தி மற்றும் வது எட்டி பார்த்தனர். ஏண்டி, புருஷன் வெளியே போகும்போது இப்படிதான் நெத்தியில குங்குமம் இல்லாம அலங்கோலமா வந்து நிப்பியா என்று வைதேகி முடியை பிடித்து அவளுக்கு வலிக்கும்படி இரு கன்னத்திலும் அடித்தான் அவன். காலையில இருந்து சமையல் கட்டுல இருந்ததால வேர்க்குதுன்னு சொல்லி முகம் கழுவுன, அப்பதானுங்க குங்குமம் அழிஞ்சிருச்சு போல. ஆனா நான் கவனிக்கலங்க. வைதேகி கன்னத்தில் கை வைத்து கண்கள் கலங்க கணவனை பாவமாய் பார்த்து வைத்தாள். ஓ, அப்ப காலையில இருந்து எங்களுக்கு சமைச்சு கொட்டிதான் வேர்த்து போச்சுன்னு சொல்ல வரியா? பாத்தியாடா மவனே, உன் பொண்டாட்டி பேச்ச நமக்கு சமைச்சு கொட்டுறத சொல்லி காட்டுறா என்று ரங்கநாயகி எடுத்து கொடுத்தார். ஹே, என்னடி அப்ப வேலை பாக்கறேன்னு சொல்லி காட்டுறியா? அதற்கும் இரண்டடி சேர்த்து அடித்தான். ஐயோ, அப்படி சொல்லவே இல்லைங்க, வைதேகி பதறிக்கொண்டு மறுத்தாள். அக்கா, என்னக்கா இதெல்லாம் நியாயம்? வதுவால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாய் இருக்க முடியவில்லை. தேவி வேண்டாம் ப்ளீஸ், கொஞ்சம் அமைதியா இரு. ஆனந்தி வதுக்கையே பிடித்து கொண்டாள். பாவம் குழந்தை அம்மா அடி வாங்குவதை பார்க்க முடியாமல் பயந்து போய் வது சேலைக்குள் ஒளிந்து கொண்டது. அக்கா பாவம்க்கா, புள்ள பயந்து போயிருச்சுக்கா. குழந்தையை பதறிக்கொண்டு அணைத்து கொண்டாள் வது. அக்கா என் கைய விடுங்கக்கா, எனக்கு அப்படி மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க, விடுங்க என் கைய. வது சீறினாள். தயவு செஞ்சு பேசாம இரு தேவி, நீ மட்டும் இப்ப ஏதாவது பண்ணா அது இன்னமும் பிரச்சனை ஆகும் என்று ஆனந்தி வது கையை இறுக பிடித்து கொண்டாள். அக்கா நான் எதுவும் பண்ண மாட்டேன், விடுங்க. ஆனால் ஆனந்தி விடவில்லை. இங்க பாருடா மவனே, உன் பொண்டாட்டி முன்ன மாதிரி இல்ல, இப்ப புதுசா வந்தவ பேச்ச கேட்டு ஆடிட்டு இருக்கா. சொல்லி வை, இந்த ரங்கநாயகிய பகச்சிக்க கூடாதுன்னு. பந்தாவாய் கால் மேல் கால் போட்டு பேசினார் ரங்கநாயகி. ஏண்டி உனக்கெல்லாம் கொழுப்பு கூடி போச்சா? ஒன்னு வக்கத்தவளே, பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து வந்துட்டு உனக்கு என்னடி மதப்பு வேண்டியிருக்கு? இங்க இருக்கும்போது நாய் மாதிரி அடங்கி நாங்க என்ன சொன்னாலும் வாலாட்டிக்கிட்டு இருக்கணும், அதுதான் உன் வேலை. அதை விட்டுட்டு எஜமான குறைக்க ஆசைப்பட்ட அப்புறம் ஆட்ட வால் இருக்காது, ஒட்ட நறுக்கிருவ. நீங்கெல்லாம் எங்களை நிமிர்ந்து பார்க்க கூட தகுதி இல்லாதவ. அவள் கழுத்தை அழுத்தி பிடித்தான். இத்தனை வருஷம் ஆகி போச்சு, ஒரு ஆம்பளை புள்ள பெத்து கொடுக்க வக்கல்ல உன் பொண்டாட்டிக்காரிக்கு. இவ கூட பரவாயில்ல, ஆனா இன்னொருத்தி இருக்காளே, அவெல்லாம் புள்ள பெக்கவே வக்கில்லாத மலடி. நானெல்லாம் ஆம்பளை புள்ள பெத்தவடி. நக்கலாய் சிரித்தாள் ரங்கநாயகி.
இதையெல்லாம் தள்ளி அமர்ந்திருந்த அந்த வீட்டின் மூத்தவர்கள் கூட பார்த்து கொண்டுதான் இருந்தனர். ஆனால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அதனால் மௌனம் மட்டும்தான் காக்க வேண்டும். ரங்கநாயகி மலடி என்றதும் உள்ளே இருந்த ஆனந்தி கண்கள் கலங்கிவிட்டது. அக்கா ப்ளீஸ் என் கையை விடுங்க, நான் என்னன்னு போய் கேக்குறேன். அவங்க எல்லை மீறி பேசுறாங்க. எதுக்கும் ஒரு லிமிட்ஸ் இருக்கு, அதை கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. என்னால இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ப்ளீஸ் என் கையை விடுங்க. தேவி, என் மேல சத்தியம், நீ எதுவும் பண்ணக்கூடாது என்று ஒரு வார்த்தையில் வதுவை அமைதியாக்கிவிட்டாள் ஆனந்தி. அக்கா, நான் தான் சொல்றேன்ல, அமைதியாரு. கேள்விப்பட்டது இல்லையா அந்த 3 குரங்கு பத்தி? கண்ணு மூடிக்கிட்டோம், காதை மூடிக்கிட்டோம், வாயை மூடிக்கிட்டோம். அது நமக்கு சொன்ன மாதிரிதான் தேவி. இங்க என்ன நடந்தாலும் நம்ம வாயை பொத்திக்கிட்டு பேசாம இருக்கணும். காதை மூடி கேட்காத மாதிரி நடிக்கணும். கண்ணை மூடி பார்க்காம இருக்கணும். ஓ, அப்ப உயிரோட இருக்க ஒரு பொண மாதிரி, அப்படித்தானே? வது முகத்தில் அனல் தெரித்தது. ஆனால் ஆனந்தி முகத்தில் ஒரு கசந்த புன்னகை வந்தது. ஆமா தேவி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் இத்தனை வருஷம் நாங்க உயிரோட இருக்க ஒரு பொண மாதிரி தான் குடும்பம் நடத்தியிருக்கோம். இனியும் அப்படித்தான். அக்கா, எங்களுக்கு பழகி போச்சு தேவி. அவ்வளவு சீக்கிரம் எங்களை மாத்த முடியாது. நீ எங்களுக்காக எதுவும் பேச வேண்டாம், அப்புறம் உனக்கு தான் கெட்ட பேர் வரும். நாங்க சொரண இல்லாதவங்க, பழகி போச்சு. விரக்தியாய் பேசினார். சத்தியமாய் வதுவுக்கு என்ன பேசுவதென்று புரியவில்லை. அவளின் தந்தை மட்டும் மூட நம்பிக்கையின் உச்சம் என்று எண்ணியிருந்தாள். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது இவர்கள் அடிமைத்தனத்திற்கே அடிமைகள் என்று. குரு, என்ன பண்ணிருக்க தெரியுமா? அந்த பொண்ணை ஏன்டா அப்படி பண்ண? காசி பொறுக்க முடியாமல் கத்திக் கொண்டிருந்தான். ஏன் மச்சான், எனக்கு கல்யாணம் ஆனதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா? நக்கலாய் இதழ் வளைத்து கேட்ட குரு சற்றும் நிதானத்தில் இல்லாமல் குடித்துக் கொண்டிருந்தான். குரு போதும், சொன்னா கேளு. நீ ஏற்கனவே அதிகமா குடிச்சிட்ட, நீ நிதானமா இல்ல. காசி குரு கையிலிருந்த மதுவை வாங்கி ஓரம் வைத்தான். பீட்டர் எதுவும் பேசாமல் அமைதியாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். டேய் குடு, நான் பார்ட்டி பண்றேன், நீங்களும் பண்ணுங்க. ஏன்னா குருவுக்கு இன்னைக்கு கல்யாணம். நான் உங்க எல்லாருக்கும் ட்ரீட் தரேன், மஜா பண்ணுங்க பசங்களா. போதையில் உளறினான் குரு. ஐயோ போதும் குரு, நீ ரொம்ப குடிச்சிட்ட. ஏன், நான் இன்னும் குடிப்பேன். எவ்வளவு குடிச்சாலும் இந்த குரு நிதானமா இருப்பான் என்றவன் தட்டு தடுமாறிதான் நடந்தான். ஆமாமா, அண்ணாக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் வேற. எவனோ ஒருவன் இதை வேறு ஞாபகப்படுத்தி விட்டான். அவனை தீயாய் முறைத்து வைத்தான் காசி. ஏய் ஆமால்ல, எனக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகிருக்கு. அப்போ இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு தானே? இல்ல இல்ல, எனக்கு 100 என்று நெற்றியில் கை வைத்து யோசித்தான். ஞாபகம் வரல எத்தனாவது நைட்டுன்னு என்று சிரித்தும் கொண்டான். எல்லாம் நேரம், சொன்னா கேளு குரு, அந்த பொண்ணு பாவம். அப்போ நான் என்ன பொறுக்கியா? அப்படி இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ என் பொண்டாட்டி, நான் இப்ப என் பொண்டாட்டிய பார்க்க போறேன். சொன்னா கேளு குரு, நீ நிதானமா இல்ல. <laughs> நீ நிதானமா இல்ல, உன் கால் தரையில படல. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு. அஞ்சான் படம் டயலாக் தானே, நல்லா ஞாபகம் இருக்கு. வண்ணாரப்பேட்டை சேகரை போட்டுட்டு ரத்த கரையோட உட்காந்து பார்த்தோமே, மறக்க மாட்டேன். காசி நெற்றியில் அடித்துக் கொண்டான்.
நான் ரூம்க்கு போறேன், என் பொண்டாட்டி வெயிட் பண்ணுவா, பை என்று எப்படியோ தடுமாறிக்கொண்டு அவன் அறைக்கு வந்து சேர்ந்தான் குரு. டார்லிங், டார்லிங், எங்க இருக்க? தடுமாறி மனைவியை தேடினான். பாவம் சந்திரா சிங்கத்துக்கு பயந்து நடுங்கும் மான்குட்டி போல அந்த அறையின் மூலையில் முடங்கி போய் அமர்ந்திருந்தாள். இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று அவள் கனவிலும் எண்ணி பார்க்கவில்லை. தாய் தந்தை முன்னே சொந்த பந்தம் சூழ அனைவரின் சம்மதத்துடனும் அவள் திருமணம் நடக்க வேண்டும் என்று எண்ணி ஆசைப்பட்டாள். ஆனால் இப்படி ஒரு ரவுடி கொலைகாரனுடன், அதுவும் ஒரு சமாதியில் வைத்து அவள் கல்யாணம் நடக்கும் என்று நினைத்து பார்க்கவில்லை. அவன் முன்னே அழுகக்கூடாது என்று எவ்வளவு எண்ணி இருந்தாலும் அவளால் முடியவில்லை. இதோ அந்த அறைக்குள் வந்ததிலிருந்தே அழுதழுது ஓய்ந்து போனாள் பெண்ணவள். இதில் குரு வேறு. டாலோ, எங்க செல்லம் இருக்க என்று போதையில் உளறிக்கொண்டு தள்ளாடி உள்ளே வந்தான். அட, நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், நீ இங்கேயா இருக்க என்றபடி சந்திரா அருகே சென்றவன் அப்படியே அவள் அருகே உரசிக்கொண்டு அமர்ந்தான். பாவம் சந்திராவிற்கு மதுவாடை குமட்டி கொண்டு வந்தது. சேலை தலைவால் வாயை மூடிக்கொண்டாள். இங்க என்ன டார்லோ பண்ற? நமக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் தானே, வா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுவோம் என்று அவள் தோளை உரசினான். சீ என்றபடி விலகி அமர்ந்தாள் பெண்ணவள். சீயா? தப்பு டார்லிங், ரொம்ப தப்பு. இந்த நைட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் இல்லதான், நான் சீ தான். ஆனா உனக்கு உனக்கு எத்தனாவது நைட் டார்லிங்? உளறி தள்ளினான். சந்திராவின் கண் கலங்கி இருந்தது. என்ன டார்லிங் கண்ணு கலங்குது? அப்ப இது உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் தானா? அடடா, அப்ப சூப்பர். சரி வா, டைம் ஆகுது, நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடுவோம். அவள் கையை பிடித்து இழுத்தான். என் பக்கத்துல வராத, நான் பொல்லாதவள் ஆயிடுவேன் என்றபடி மெல்ல மெல்ல நகர்ந்து அமர்ந்தாள் பேதை அவள். ஐயோடா, இவங்க கண்ணகி அப்படியே என்னை எரிச்சிருவாங்க. வாடி சும்மா, நான் உன்னைய விட ராணி மங்காத்தாவே பார்த்தவன். அம்புட்டு பேரும் என் பக்கத்துல பொட்டி பாம்பா அடங்கி போயிருவாங்க, வாடி என்று அவள் கையை பிடித்து இழுத்த நொடி அவன் வலுவை தாங்க முடியாமல் அவன் மீது வந்து மோதி விழுந்தாள் சந்திரா. அத்தியாயம் 47. அந்த புறவாசல் பக்கம் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தாள் வது. அவ்வளவு கோபம் அவள் முகத்தில். என்ன குடும்பம் அது? ச்சே, இந்த அம்மையப்பா மட்டும்தான் இப்படின்னு நினைச்சேன். ஆனா அவரை விட இந்த குடும்பம் ரொம்ப மோசமா இருக்கு. அம்மாடி என்று சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள் வது. பாட்டிதான் அழைத்திருந்தார். இந்த வீட்டிற்கு வந்து முதல் முறை அழைக்கிறார். பாட்டி, எதுக்கு சிரமப்பட்டு வரீங்க? ஸ்லிப்பானா என்ன பண்ணுவீங்க என்றபடி அவரை கைத்தாங்கலாக அழைத்து வந்து மரத்தடியில் அமர வைத்தாள். வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல தாய், கொஞ்சம் வெளியில காலார வந்தாதான் நல்லா இருக்கு. சரிங்க பாட்டி, ஏதாவது குடிக்க கொண்டு வரட்டுமா? அதெல்லாம் வேணாம்டா, இப்பதான் சாப்பிட்டு வாரேன். ஓ, தாத்தா காணுமே, எப்பவுமே அஞ்சல் பறவை மாதிரி தானே ஒன்னா இருப்பீங்க. கேலியாய் கேட்டவளின் காதை பிடித்து திருகினார் பாட்டி. வாயாடி, அவரு தூங்கிட்டாரு. ஓ சரி பாட்டி. என் பேராண்டி நல்ல புள்ளையத்தான் கல்யாணம் பண்ணி கூட்டி வந்திருக்கான். அவளை ஆராய்ந்தபடி கூறினார். அழகா இருக்கேனா பாட்டி? பேசிக்காவே நான் கொஞ்சம் அழகுதான். அம்மையப்ப அம்மாவ அழகின்னு கேள்விப்பட்டேன். எடுத்ததும் சிக்ஸர் அடித்தார். கம் போட்டது போல ஒட்டிக்கொண்டது அவளின் வாய். உன்னையதான் கேக்குறேன், நீ நெசமா அம்மையப்பா மவதானா? எதுக்கு பாட்டி இப்படி கேக்குறீங்க? நான் அம்மையப்பா மவதான் என்றவளின் குரல் உள்ளே சென்றது. இல்ல, சும்மா தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம சந்திச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? பாட்டி பட்டென்று கேட்கவும் வதுவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ஆத்தி, இதென்ன புது ட்விஸ்ட்? சந்திராவை பார்த்திருந்தா அது எப்படி எனக்கு தெரியும்? எப்போ பாட்டி? எனக்கு ஞாபகமே இல்லையே என்று சமாளிக்க முயற்சி செய்தாள். பாட்டி அவளை மேலும் கீழும் பார்த்தார். ஆத்தி, கிழவி எதுக்கு இப்ப நம்மள இப்படி கேஷுவல் லுக்கு விடுதுன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம சந்திரா இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்குமோ? இது என்ன புது பிரச்சனை? நீ சந்திரா இல்ல தானே? வது கண்கள் பிடுங்கி விடுவது போல இருந்தது. வந்து பாட்டி பாட்டி என்றவள் திக்கி திணறினாள். <laughs> பயந்துட்டியா? நான் சும்மா காமெடி பண்ண. <laughs> காமெடி. அடி கிழவி, உன் காமெடியில தீய வைக்க கொஞ்ச நேரத்துல என் நெஞ்சு பஞ்சர் ஆயிருக்கும். <laughs> அப்படியா பாட்டி என்று சிரிப்பே வராவிட்டாலும் பல்லை இழுத்து வைத்தாள். பாட்டி, நான் ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? கேளு. நீங்க இந்த வீட்ல பெரியவங்க தானே? ஆனா உங்களை கேட்டு இந்த வீட்ல எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்களா? <laughs> பாட்டி சிரித்து கொண்டார். நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. நீ நினைக்கிறது உண்மைதான். நாங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மனுஷங்க அம்புட்டுதான். ஆனா மத்தபடி இந்த வீட்ல எல்லாமே அந்த ரங்கநாயகி தான். பாட்டி, இந்த வீட்ல என்ன நடந்தாலும் எங்களால பார்க்க மட்டும்தான் முடியும். மத்தபடி எதையும் எங்களால மாத்த முடியாது. ஏன்னா அது இந்த வீட்ல எழுதப்படாத நியதி. எங்களுக்கும் வயசாகி போச்சு. ஆனா நீங்க அப்படி இல்ல. ரங்கநாயகி எப்படி எனக்கு மருமகளோ அந்த மாதிரி இப்ப நீங்க அவளுக்கு மருமகள். என்னை அவளால அடக்கி உட்கார வைக்க முடிஞ்சதுன்னா அது ஏன் உங்களால முடியாது? சத்தமில்லாமல் சரவடியை பத்த வைக்க துவங்கினார் பாட்டி. வது யோசிக்க துவங்கினாள். உங்களுக்கு இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்கு. மத்த மருமவளுங்க இதுவரைக்கும் பொட்டி பாம்பா அடங்கி போயிட்டாங்க. அவங்களால நிச்சயம் எந்திரிச்சு நிக்க முடியும். ஆனா கண்டிப்பா அதுக்கு ஒருத்தங்க கை கொடுத்து தூக்கி விடணும். ஆனா அந்த கையை யாரு கொடுக்க போறாங்க? அதுதான் இங்க விஷயம். இது வரைக்கும் இந்த ரெங்கநாயகிய யாரும் எதிர்த்து நின்னது இல்ல, நிக்க தைரியமும் இல்ல. அவங்க குனிஞ்சு கும்பிடு போட்டு பழகிட்டாங்க. அவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு நிக்க முடியாது. ஆனா நீ வது பாட்டியை திரும்பி பார்த்தாள். நான் என்ன பாட்டி பண்ண முடியும்? அடி வாங்குறவங்களே அமைதியா அதை வாங்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? கை கொடுத்து தூக்க நான் தயாரா இருந்தாலும் என்னை நம்பி கை கொடுக்க அவங்களும் தயாரா இருக்கணும். மாட்டடிக்கிற மாதிரி போட்டு அடிக்கிறான். இன்னைக்குதான் ஆனந்தி அக்கா கால்ல இருந்த காயத்தை பார்த்தேன். ச்சே, மனுஷனா அந்த குமார் மாமா சூடு வச்சிருக்காரு. கேட்டா இன்னும் குழந்தை பெத்துக்க வக்கலன்னு சொல்லி அடிச்சிருக்காரு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அதென்ன எப்பவுமே குழந்தை பொறக்கலன்னா பொண்ணுங்களை மட்டும் குத்த சொல்றாங்க, மலடின்னு சொல்றாங்க, ஆம்பளைக்கு அதுல எந்த சம்மந்தமும் இல்லையா? வெளிநாட்டுக்காரன் டிஜிட்டல் லெவல்ல போயிட்டு இருக்கான், மாஸ் 3ன்னு ராக்கெட் விடுறாங்க. ஆனா இன்னும் இந்த மாதிரி கிராமமும் மக்களும் ஏன் திருந்தவே இல்ல? எத்தனை நாளைக்கு இப்படி பொண்ணுங்களை குனிய வச்சு குத்த போறீங்க? ஆதங்கமாய் பேசினாள். இதோ இந்த வேகமும் கோபமும் அவங்களுக்கும் வரணும், அவ்வளவுதான். கோபம் எல்லா பொண்ணுக்குள்ளயும் இருக்கும், ஆனா அது வெளியே கொண்டு வர்ற தைரியம் இல்ல, அவ்வளவுதான். அது வெளியே வந்தா இங்க எல்லாமே சரியா நடக்கும். பாட்டி அவளுக்கு ஒரு புது வழியை காட்டினார். பாட்டி, நீ போக வேண்டிய பாதை வேறையா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி பல குறுக்கு பாதை சவாலா உனக்கு காத்துட்டு இருக்கு. நீ அதை கடந்து போனா உனக்கான பாதை நிச்சயம் உன் கண்ணு முன்னாடி தெரியும். அப்ப உனக்கான பாதை எதுன்னு நீயே முடிவு பண்ணலாம். கடவுள் எதையும் காரண காரியம் இல்லாம செய்ய மாட்டாரு. சரி, எனக்கு முதுகு வலிக்குது, நான் ரூமுக்கு போறேன் தா. வது குழம்பி போனாள். இந்த பெருசு இப்ப என்ன சொல்லிட்டு போவது என்று யோசித்த வண்ணம் வாசல் வந்த வதுவை வழிமறுத்து நின்றாள் சுமதி. யாருடா அது கரப்புரண்டு ஓடுற காட்டாத்தை தடுத்து நிறுத்துறது என்று நிமிர்ந்து பார்த்தவள் அங்கிவளை கோபமாய் முறைத்து கொண்டு நின்ற சுமதியை கண்டாள். இவளுக்கு என்னவா என்று விலகி கொண்டு போக பார்த்தாள். ஏய் என்று சொடக்கு போட்டு அழைத்தாள். நின்னுட்டு இருக்கோம்ல, விலகி போற, உன்கிட்ட பேசணும், நில்லு என்றாள் திமிராய். ஓ அப்படிங்களா அம்மணி, என்னங்க அம்மணி சொல்லுங்க என்று பவ்யமாய் கேட்டாள். இங்க பாரு அம்னி, 2 நிமிஷம் மேல பார்க்க முடியல, ஓவர் மேக்கப். நான் வேணும்னா அந்த பக்கம் பார்க்கட்டுமா? ஹேய், என்ன அசிங்கப்படுத்துறியா? ஐயோ, உங்களை நான் போய் எப்படி? என்னங்க அம்னி நீங்க? இங்க பாரு, நான் சிவலிங்க மாமாவை லவ் பண்றேன். என்னைக்கா இருந்தாலும் அவர் தான் என் புருஷன். அதனால மரியாதையா நீயே அவரை விட்டு விலகி போயிரு. இல்லைனா உன்னை எப்படி விரட்டணும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். பக்கத்துல வா என்றவன் கட்டில் மீது தலையை குனிந்து அமர்ந்திருந்தான். சந்திரா பயந்த விழிகளுடன் பள்ளி போல ஓரமாய் சுவற்றில் ஒட்டி கொண்டு நின்றாள். உன்னதான் சொன்ன, வா மீண்டும் அழைத்தான். சந்திரா இன்னும் அதே நிலையில்தான் இருந்தாள். சொல்லிட்டே இருக்க என்றபடி எழுந்து சென்று அவள் கையை பிடித்து தரதரவென்று இழுத்து வந்து கட்டிலில் தள்ளினான் குரு. மா என்ற அலறல் சத்தத்துடன் கட்டிலில் விழுந்தவளின் நெற்றி மெல்லமாய் அந்த மரக்கட்டிலில் மேலே மோதிவிட்டது.
கட்டுன புருஷனை பார்த்து யாராவது சீ சொல்வாங்களா? தப்பில்லையா டார்லிங் என்றபடி அவனும் கட்டிலில் விழுந்தான். சந்திரா பதறிக்கொண்டு எழ முயற்சி செய்தாள். ஆனால் அவளின் சேலை முந்தானை அவன் கைகளில் அகப்பட்டு கொண்டது. என்ன டார்லிங் இது, சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட், நம்ம என்ஜாய் பண்ண வேண்டிய தருணம் அது. இப்படி கபடி விளையாட வைக்கிற? ப்ளீஸ் என்ன விட்டுருங்க என்றபடி அவன் கைகளில் சிக்கியிருந்த சேலையை விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்தாள் சந்திரா. பாரு டார்லிங், நான் நல்ல மூட்ல இருக்கேன், என்ன நார்மல் குரு ஆக்காத, பக்கத்துல வா என்றபடி மெல்ல மெல்ல அவளின் சேலையை பிடித்து உருவினான். விடுங்க ப்ளீஸ் விட்டுருங்க என்றவளின் மொத்த சேலையும் இப்பொழுது அவன் வசம். வெறும் பாவாடை மற்றும் ஜரிகையுடன் நின்றாள். அது ரெடிமேட் பிளவுஸ் என்பதனால் அது அவளுக்கு சற்று லூசாகத்தான் இருந்தது. அதை வேறு சரி செய்து கொண்டவளுக்கு அவன் முன்னே இப்படி நிற்பது அவமானமாய் இருந்தது. பா, என்ன டார்லிங் இவ்ளோ அழகா இருக்க? சும்மா சொல்லக்கூடாது, எல்லாம் அம்சமா அழகாதான் இருக்கு. ஆனா அழக அப்படியே விட்டா நல்லா இருக்குமா? அதனால அழக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தே ஆகணும் என்று அவளின் கைப்பிடித்து இழுத்து கட்டிலில் போட்டான். என்ன சொன்ன? செய் நான் சொன்ன? கட்டுன புருஷன் உனக்கு செய்யா மவளே என்றவன் அவள் பின்னலை பிடித்து இழுத்து தன் அருகே இழுத்தான். அவளின் கண்கள் இரண்டும் கண்ணீர் சிந்த அது கூட அவளை பேரழகாய் காட்டியது போல்தான் இருந்தது. உண்மையில் அவள் அழகு அவனை அடிமையாக்கியது. அவளின் சிவந்த இதழ்களை வன்மையாக சிறை செய்தான். அவள் எவ்வளவோ விலக முயற்சி செய்தும் அது முடியவில்லை. அவன் கரங்கள் இரண்டும் மெல்ல மெல்ல அவளின் இடையில் ஊர்ந்தது. நொடிகள் ஆக ஆக அவளை மெல்ல அவன் ஆக்கிரமிக்க துவங்கியிருந்தான். அவன் அடித்த போதை விட அவள் அழகு இன்னும் அவனை போதை ஆக்கியது. விட்டுருங்க அடிக்கடி அழுகையுடன் முணங்கினாள். அவளின் ஆடைகள் அங்கும் இங்கும் கிழிந்து கிடந்தது. அந்த நள்ளிரவு நேரம் பெண்ணவள் கதறல் சத்தம் அந்த வீடு எங்கும் எதிரொலித்தது. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டியவனோ துளியும் அவளை விட்டு விலகாமல் அவளை வன்மையாக ஆட்சி செய்வதில் மட்டுமே குறியாக இருந்தான். அவளின் அழுகை சத்தம் மெல்ல மெல்ல விசும்பலானது. அவனை எதிர்த்து விடலாம் என நம்பியிருந்தாள். ஆனால் உண்மையில் அவன் பலத்துக்கு முன்னால் அவள் பரிதாபம் ஆகி போனாள் என்பதே உண்மை. அத்தியாயம் 48. ஹே, என்ன நக்கலா? லிங்கம் மாமா எனக்கு தான். அவர் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். மரியாதையா பொட்டி பொடிக்க தூக்கிட்டு ஓடிரு மிரட்டினாள் சுமதி. ஐயோ அம்மா, பயமா இருக்குங்க அம்மணி, மூஞ்சி அப்படி வைக்காதீங்க அம்மணி, சகிக்க முடியல. ஏய் என்னடி ஓவர் நக்கலா பேசிட்டு இருக்க? மவளே ஓட ஓட விரட்டிடுவேன். உசுறு மேல ஆசை இருந்தா ஓடி போயிரு, புரியுதா என்று மிரட்டிவிட்டு இரண்டு எட்டு எடுத்து வைத்த சுமதியோ பின்னால் சொடக்கு போடும் சத்தம் கேட்டு திரும்பினாள். அம்னி, என்னங்க அம்னி, நீங்க பாட்டுக்கு பேசிட்டு கம்முன்னு போயிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் நில்லுங்க அம்னி, நான் என்ன சொல்றேன்னு கேட்டுட்டு போங்க என்றபடி சுமதி அருகே சென்றாள் வது.
அம்மணி, உங்களுக்கு என்னை பத்தி சரியா தெரியல. மத்த பொண்ணுங்க மாதிரி நீங்க மிரட்டிட்டு போனா பயந்து பம்முற பொண்ணு இல்லைங்க அம்மணி. நான் கொஞ்சம் வேற மாதிரி. கோபம் வந்தா பட்டுன்னு கை நீட்டி புடுவேன். பாரு, ஒருத்தி இந்த மாதிரி என்னோட ஒரு பொருளை எடுத்துக்க பார்த்தா, அதுக்கே அவளை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சுட்டேன். உயிரில்லாத பொருளுக்கே அப்படின்னா லிங்கம் உயிருள்ள என் புருஷன். எப்படி ஏன் புருஷன் என்பதை மீண்டும் அழுத்தி கூறினாள். அதுக்கோசம் சும்மா அந்த மாதிரி உதார் விட்டுன்னு இருந்தா அடிச்சு போட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுருவேன். என்கிட்ட வச்சுக்காத, அப்புறம் ஏண்டா வச்சுக்கிட்டோன்னு ரொம்ப வருத்தப்படுவ என்று ஒவ்வொரு வார்த்தையையும் அழுத்தமாகவும் அதே சமயம் அமைதியாகவும் சிரித்து கொண்டேவும் பேசினாள் வது. நிச்சயம் இதை பார்க்கும் யாராக இருந்தாலும் இருவரும் ஏதோ சிரித்து பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என நினைப்பார்கள். ஆனால் சுமதிக்குத்தானே தெரியும் அவள் கமுக்கமாய் கண்ணி வெடி வைக்கிறாள் என்று. ஒழுங்கா எவனையாவது பார்த்து கல்யாணம் பண்ணோமா, வாழ்க்கையில என்ஜாய் பண்ணோமான்னு இரு, சரியா என்றபடி அவள் தோள் தட்டினாள். ஏற்கனவே எனக்கு வில்லன் லிஸ்ட் அதிகம், இதுல உன்னையவும் சேர்த்துக்க முடியாது பாப்பா. ப்ராஜெக்ட் லிஸ்ட் அதிகம், அதனால சும்மா வம்பு பண்ணாம போய் குச்சி மிட்டாய் சாப்பிடு, சரியா என்று அவள் கன்னம் தட்டி விட்டு சென்றாள். சுமதி பல்லை கடித்து கொண்டு நின்றாள். அவளின் அன்னை வடிவு வேகமாக மகளிடம் வந்தாள். ஏண்டி, அவ நம்ம எதிரி, உன் வாழ்க்கைய பறிச்சுக்கிட்ட மூதேவின்னு அந்த குதி குதிச்ச, இப்ப என்னடி அவ கூட வந்து நின்னு சிரிச்சு பேசிட்டு இருக்க? அம்மா, என்ன நடந்துச்சுன்னு புரியாம லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத. பாக்கத்தான் அவ சிரிச்சு பேசின மாதிரி இருக்கும், ஆனா அவ என்ன மிரட்டிட்டு போறா. என்னடி சொல்ற? உன்னை மிரட்டுனாளா? ஆமா, மிரட்டிட்டு தான் போறா. லிங்க மாமா அவ புருஷனா, அவரை விட்டு கொடுக்க மாட்டாளாம். அப்படி குறுக்க வந்தா என்ன அடிச்சு ஹாஸ்பிட்டல் அனுப்பிடுவேன் மிரட்டிட்டு போறா அந்த திமிர் பிடிச்சவ. கண்கள் சிவக்க பேசினாள் சுமதி. என்னடி சொல்ற? அந்த செத்த மூதி உன்னைய மிரட்டிட்டு போறாளா? அம்மா, அதுதானே சொல்ற. நீ என்ன டப்பிங்கா? எரிச்சல் கலப்பாத, நானே செம்ம கடுப்புல இருக்க என்று பல்லை கடித்தபடி சுவற்றில் குத்தினாள். ஏதோ அமைதியான பொண்ணு ஈஸியா விரட்டி விட்டுறலாம்னு பார்த்தா இது அவ்வளவு சுலபம் இல்ல போலயே. இப்ப என்னடி பண்றது? வடிவு தாடையில் கை வைத்து கொண்டார். அம்மா, என்னம்மா உன் பொண்ணை பத்தி உனக்கு தெரியாதா? அம்புட்டு சீக்கிரம் விட்டுருவேனா? என் மாமாவை அடைய நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். சீக்கிரம் நான் யாருன்னு காட்டுறேன். என்னையவே ஹாஸ்பிட்டல் அனுப்புறேன்னு சொல்றா. இருக்கட்டும், இன்னைக்கு யாரு ஹாஸ்பிட்டல் போறாங்கன்னு நானும் பாக்குறேம்மா. நீ என்ன பண்ணு, போய் அடுப்புல தோசை கரண்டி பின்னாடி பிடிய நல்லா சூடு பண்ணி வை. ஏண்டி? வடிவு புரியாமல் கேட்டு வைத்தார். சொன்னதை செய், கேள்வி கேட்காத. என்னையவே மிரட்டிட்டு போன அவளை நான் சும்மா விடுவேன் நினைக்கிறியா? இன்னைக்கு அவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. சரிடி சரிடி, நான் போய் சுட்டு வைக்கிறேன் என்று வடிவு கிச்சன் சென்று அடுப்பை காய வைத்து தோசை கரண்டியை நன்கு காய வைத்தார். ஹாலில் அமர்ந்து அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். வழக்கம் போல லிங்கம் தவிர வீட்டில் உள்ள ஆண்களும் ரங்கநாயகியும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அத்த, என்னத்த நானும் பார்த்துட்டே இருக்கேன். நீங்க தேடி தேடி கொண்டு வந்த உங்க சின்ன மருமக உங்களுக்கு எந்த வேலையும் செய்யறதில்ல. சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்க பக்கத்துல நின்னு பரிமாறலாம். ஆனா பாருங்க, அவ எம்பிட்டு தில்லா அங்க பாட்டு கேட்டுட்டு இருக்கா. என்னத்த உங்க மருமக உங்களை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறா. நல்லாவாத்த இருக்கு?
என்னன்னு அடக்கி வைங்க அத்த, இல்லைன்னா பயம் விட்டு போயிடும் என்று ரங்கநாயகி காதில் ஓதினாள் சுமதி. சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற? என்னத்த இப்படி கேக்குறீங்க? அடியே, என்ன அப்படி உட்காந்துருக்க? எனக்கு சூடா முருகலா ஒரு தோசை போட்டு கொண்டு வான்னு மிரட்டி சொல்லுங்க அத்த. ரங்கநாயகி வதுவை பார்த்தாள். அவள் சற்று தள்ளி அமர்ந்து பாட்டு கேட்டு கொண்டிருந்தாள். ஏ ஆனந்தி, போய் அவளை நான் சொன்னேன்னு இங்க வர சொல்லு. சரிங்கத்த என ஆனந்தியும் வதுவை அழைத்து வந்தாள். வதுவோ எதுவும் பேசாமல் சுமதியை ஓர விழியால் பார்த்துவிட்டு ரங்கநாயகி பக்கம் திரும்பினாள். நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், இந்த வீட்டு மருமக மாதிரியா இருக்க, என்னமோ பகுமானமா உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்க. வதுவை ஏசினார். என்னத்த சொல்றீங்க, இந்த வீட்டுல பாட்டு கேட்க கூடாதா? அச்சோ, இத முன்னாடியே சொல்லிருக்க வேண்டியதுதானே அத்த. பம்மிக் கொண்டு பேசினாள் வது. என்ன திமிரா? போ, போய் முருவலா 2 தோசை போட்டு கொண்டு வா, ஆர்டர் போட்டார் ரங்கநாயகி. அத்த, முருவலா போடணும்னா எப்படி அத்த? எண்ணெய் விடவா இல்ல நெய் விடவா அத்த? ஏன் கேக்குறேன்னா உங்களுக்கு கொழுப்பு, கொலஸ்ட்ரால், பிபி, சுகர்னு எல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்ட அத்த. பாருங்க, நான் ஏதாவது ஊத்தி அது உங்களுக்கு சேராம கொழுப்பு கூடி அட்டாக் வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? ரங்கநாயகி நெஞ்சில் கை வைத்து கொண்டார். அவள் சொல்வதே நெஞ்சுவலி வந்துவிடும் போல. என்னடி, நான் நோயாளின்னு குத்தி காட்டுறியா? பொங்கி விட்டார் மாமியார். ஐயோ அத்த, என்னத்த நீங்க ஞாபகப்படுத்தின அத்த. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆகி பொசுக்குன்னு எதையும் சொல்லாம போய் சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் இந்த வீட்டை யாரு ராஜ்யம் பண்றதுன்னு தெரியாம போயிரும் பாருங்க, அதுக்கு சொன்னேனுங்க. அடி பாவி என்று ஆனந்தியும் வைதேகியும் வாயில் கை வைத்து கொண்டனர். ஏமா, என்னம்மா அது? எங்க அம்மா எவ்வளவு பெரிய ஆளு, நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? பார்த்து பேசு, இந்த வீட்டுல பொண்ணுங்க அளந்துதான் பேசணும். சாப்பிட்டபடி ஆனந்தி புருஷன் குமாரு குரல் கொடுத்தான். ஐயோ பெரிய மாமா, வணக்கமுங்கோ. நீங்க இங்கதான் இருக்கீங்களா? கவனிக்கலங்க. என்ன சொன்னீங்க? அளந்து பேசணுமா? மில்லிமீட்டர் அளவா இல்ல சென்டிமீட்டர் அளவா மாமா? ஏன் கேக்குறேன்னா அதையும் சொன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் பாருங்க, அளந்து பேச. எக்கோ, உன் புருஷனுக்கு பெரிய பல்பு என்று சிரித்தாள் வைதேகி. ஏய், என்னடி வார்த்தை தடிக்குது? உன்னை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும். ஒன்னு இல்ல, 3 கரண்டி நெய் விட்டு முருகலா தோசை சுட்டு கொண்டு வா. வடிவு அவசரமாக யாரும் அறியா வண்ணம் கிச்சனிலிருந்து வெளியே வந்தார். பண்ணிட்டியா? சுமதி ஜாடையில் கேட்டாள். பண்ணிட்டேன் என்று தலையாட்டினாள் வடிவு. சரிங்கத்த, 3 கரண்டி என்ன, உங்களுக்கு 30 கரண்டி ஊத்தி சுட சுட கொண்டு வரணுங்கத்த என்று பவ்யமாய் கூறி 2 எட்டு எடுத்து வைத்திருப்பாள். சமையல் கட்டிலிருந்து மா என்று மினிக்குட்டி கதறும் சத்தம் கேட்டது. மினி சத்தம் அது என்று பதறிக்கொண்டு கிச்சன் உள்ளே ஓடினார்கள். அங்கே குழந்தை கீழே அமர்ந்து கதறிக் கொண்டிருந்தது. மினி, என்னடாச்சு என்று குழந்தை கையை பார்த்த வதுவும் வைதேகியும் அதிர்ந்து போனார்கள். குழந்தை கை இரண்டும் தோல் உரிந்து சிவந்து போயிருந்தது.
வலிக்குதுமா. குழந்தை கதறி அழுதது. தோசை கரண்டி கீழே விழுந்து கிடந்தது. வது சந்தேகமாய் தோசை கரண்டி மீது 2 சொட்டு தண்ணீர் விட்டு பார்த்தாள். கரண்டியிலிருந்து புஷ் புஷ் என்று புகை கிளம்பியது. அந்த அளவிற்கு கரண்டி சூடாக இருந்திருக்கிறது. அதில் கை வைத்திருக்கிறாள் குழந்தை. அதிகாலை நேரம். மெல்ல கண் விழித்தாள் சந்திரா. உடலில் எந்த ஆடையும் இல்லாமல் வெறும் போர்வை மட்டும் தழுவி இருந்தது. உடலெங்கும் பல்தடமும் நகைக்கீறலுமாய் இருக்க உதட்டிலும் கடித்து வைத்திருந்தான் பாவி. ஹ என்று வலியில் முணங்கியவளால் எழுந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு உடல் வலித்தது. இரவு முழுவதும் ஒரு பொட்டு தூக்கமில்லாமல் துவண்டு போனாள் பெண்ணவள். மா! பாவம் பெண்ணவள் கண்களிலிருந்து கண்ணீர் அவள் காயம்பட்ட கன்னத்தின் வழி தழுவி சென்றது. திரும்பி பார்த்தாள். பக்கத்தில் அவனை காணவில்லை. எங்கு சென்றிருப்பான் என்று தெரியவில்லை. அவசரமாக பாத்ரூம் செல்ல வேண்டும். ஆனால் எழுந்து கொள்ளவே முடியாத நிலை. கதறி அழுக துடித்தது அவள் மனம். ஆனால் அதற்கு கூட பாவி உடலில் தெம்பு இல்லை. இரவு அழுது அழுது கண்களில் கண்ணீர் வற்றி விட்டது. அவன் குடித்திருந்ததால் நிதானத்தில் இல்லை. அதனால் என்ன செய்கிறோம் என்று அவனுக்கே தெரியாமல் அவளிடம் அதிகமாய் அத்துமீறிவிட்டான். அவனின் வேகம் தாங்க முடியாமல் துடித்தது என்னவோ பெண்ணவள்தான். ஹா என்று முணங்கிக் கொண்டபடி எழுந்து நின்றாள். அவள் நிலை கண்டு துடித்து போனாள். கால்கள் வழி அதிக இரத்தப்போக்கு போயிருந்தது. அம்மா என்றவளுக்கு உதடுகள் துடித்தது. பாத்ரூம் செல்ல வேண்டிய நிலை. அந்த போர்வையை உடலில் சுற்றி தட்டு தடுமாறி நடந்தவள் 2 எட்டு எடுத்து வைக்க முடியாமல் கீழே விழப்போனவளை தாங்கி பிடித்தான் குரு. அவன் தொடுகை கூட எரிச்சலை தந்தது. அதனால் அந்த நிலையிலும் விலகி போக முயற்சி செய்தாள். ஆனால் அவன் பிடியோ இறுகியிருந்தது. அவளால் ஒரு துளி கூட நகர முடியவில்லை. அவள் மறுக்க மறுக்க அலேக்காய் தூக்கி கொண்டு பாத்ரூம் சென்றவன் அவளை உள்ளே இறக்கி கதவை சாத்திவிட்டு வெளியே நின்றான். சற்று நேரத்தில் ஏதோ சத்தம் கேட்டு அவசரமாய் உள்ளே ஓடியவன் பாவம் நிற்கக்கூட திறனில்லாமல் கீழே விழுந்து கிடந்தவளை பார்த்ததும் வேகமாய் ஓடி சென்று அவளை தூக்கி ஒரு நாற்காலி எடுத்து வந்து அமர வைத்து ஒரு டவலை எடுத்து வந்து கட்டிவிட்டான். டவலை கட்டுவதற்காக அந்த போர்வையை அவுக்க போனான். ஆனால் சந்திரா அதை இறுக பிடித்து கொண்டாள்.
முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு? நான் பார்க்காததா? உன் உடம்புல எந்த இடத்துல என்ன மச்சம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியும்
என்றபடி அவள் மறுக்க மறுக்க அந்த போர்வையை கழட்டி வீசியவன் டவலை கட்டிவிட்டு அவனே அவள் தலையுடன் தண்ணீர் ஊத்தி தலைக்கு ஷாம்பு போட்டு அவன் குளிக்கும் சோப்பையே அவளுக்கும் போட்டு தேய்த்து குளிப்பாட்டினான். சந்திரா சிலை போலவே அமர்ந்திருந்தாள். அவள் எந்த மறுப்பும் செய்யவில்லை. செய்யவும் அவள் உடலில் திறன் இல்லை. கண்கள் கலங்க அமர்ந்திருந்தவள் கண்ணீர் தண்ணீரோடு சேர்ந்து கரைந்தது. குளிப்பாட்டி முடித்ததும் அவனே மீண்டும் தூக்கி கொண்டு வந்து தலையில் துண்டு கட்டிவிட்டு வாங்கி வைத்த சேலை ஒன்று எடுத்து கட்டிவிட துவங்கினான்.
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Rj மோனிகா.